ஏய் பாட போறேன். ஐயா முந்தி முந்தி நாயகன்னா உட்கார் உட்கார். மூத்திரம் அடிச்சுட்டு வந்துட்டில்ல? ஓ. எதிர்கால சிறப்பு முறையாக ஒளி ஒளி அமைப்படி உங்கள் மத்தியில் அமைத்து கொடுப்பது Priya sound service. Priya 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 sound service. Sathapatti Sathapatti. ஐயா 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 உண்டி உண்டி ஐயா.
ஐயோ நீ என்னடா இடையில ஐயோ
பிள்ளை சொல்லி போட தெரியாது. ஐயா முருக சரஸ்வதியா ஐயா வந்தனர் ஒன்று இரண்டு ஐயா கணபதி வாரும் ஐயா. உனக்கு பச்சை மூங்கி வெட்டி உனக்கு முட்டை கலட்டுறாங்க ஐயா, உனக்கு பாலாக அபிஷேகம், ஓ மூணு பொண்டாட்டியை அழைக்கிறாங்க ஐயா, தாலியை கலட்டுறாங்க ஐயா, பால் செம்புல ஊற வைக்கிறாங்க. மூத்த பொண்டாட்டி வரலன்றுச்சு, இளைய பொண்டாட்டி முடியாதுன்றுச்சு.
ஏடா டேய் இங்க வாடா. நீ பிள்ளையார் சொல்லி போறியா இல்ல சோசிய பாக்குறியாடா?
இல்ல
முத கொண்டாட்டி,
வரலன்றுச்சு, முடியாதுன்றுச்சு, போன் பண்ணணும்.
ரெண்டாவது கொண்டாட்டி, மூணாவது கொண்டாட்டி. சரி, உனக்கு பிள்ளையார் சொல்லி போட தெரியல. இப்ப நான் பிள்ளையார் சொல்லி போடுறேன்.
நாலாவது பொண்டாட்டிக்கா வேணாண்டா.
நீ ஆட்டாடுறதுக்கு வரிசையா நீ
சரி வரேன் வரேன் வரேன். நீ என்ன வாடா.
அந்த வரிசையா இல்ல, ஆட்டாடுறதுக்கு வரிசையா
அதே ரேஷன் கடையில் அரிசி வாங்குற நினப்புல இருக்கேன்.
சொல்றாங்க. தங்கத்தேரோடும் அந்த சீரான பழனியில ஊராரு கொண்டாடும் ஒயிலாட்டம். தங்கத்தேரோடும் சீரான பழனியிலே ஊராரு கொண்டாடும் ஒயிலாட்டம்.
நீ என்ன
ஆட்டாடுறதுக்கு வரிசையா நிக்க சொன்னேன்.
நாங்களும் செஞ்சா
ஆடுகடா.
எப்படா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவ?
தேரோடும் சீரான பழனியில ஊராரு கொண்டாடும் ஒயிலாட்டம். தேரோடும் சீரான பழனியில ஊராரு கொண்டாடும் ஒயிலாட்டம்.
அழுக்கு பாடையிலே உங்க பேருக்கு தொகையிலே. சரி சரி சரி, எந்திரி எந்திரி. சும்மா சும்மா உன்னால உட்காந்து எந்திரிக்க முடியாது.
உன்னை எப்படி அடிக்கிறா?
அடி அடி அடா, எந்திரா எந்திரா, ஏய் எந்திரா.
அற நீ அற. உனக்கு அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்டா.
ஏய் எந்திரிடா.
டேய், எப்படி அடிக்க பாக்குறியா?
ஏய் உட்கார்ந்தது அவன்டா.
அட்ரா, அடிக்கிறேன் பாருடா.
அடா
அட்ரா.
ஐயோ, சமயபுரத்துல திருவிழா நடக்காது.
திரும்பி போடுறா.
பொரட்டு பர்ஃபார்மன்ஸ் அது. ரங்கம்மா
இது சரி வராது, வேற மாதிரி பண்ணுவோமா? அம்மா செம்பகமே செம்பகமே என் பொதிகை சந்தனமே, செம்பகமே செம்பகமே அம்மா தென்பொதிகை சந்தனமே, செம்பகமே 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 குதிரை சொப்பனமே. ஏய் ஆஹா ஏய் ஆ ஓடா கொண்டுட்டாயா கொண்டுட்டாயா.
ஐயோப்பா
டேய் எனக்கே வலிக்குது.
எந்திரா, உதச்சது எட்ட உதச்சுட்டான்டா. எந்திரா,
எங்கடா இங்க ஒருத்தன் இருந்தானே வெள்ளச்சாமி.
ஏய், இந்த ஆட்டை புடுங்கடா.
உனக்கு இருக்கா? கூப்பிடுவாங்க.
ஓடி செம்பகமே செம்பகம்.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க அனுமரே வீராப்பு மாறாப்பு.
வேணாம் வீராப்பு உடனே மாறாப்பு.
போதும் போதும்.
இது என்ன ஆட்டம்?
இதுதான் ஒயிலாட்டம்.
அடுத்து என்ன ஆட்டம் ஆடணும்?
அடுத்த ரப்பர் ஆட்டம்.
டேய் கையெழுப்பியா?
கும்மியாட்டம். அடிப்பேன்.
எத்தனை வருஷமா?
ஒரு 5-6 வருஷமா.
ஏன் அந்த பழக்கம்?
ஒரு 2 வருஷமா நிப்பாட்டேன்.
ஏன்
தேவைப்படலை.
கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆஹா
சரி, கும்மி அடிக்கிறேன். எப்ப இருக்கு தெரியுமா?
எப்படி?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல தன்னாரே தன்னாரே ஆடிவாரே வெள்ளச்சாமி தன்னாரே தன்னாரே. அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல தன்னாரே ஆடிவாரே வெள்ளச்சாமி தன்னாரே தன்னாரே.
போட்டு அருப்புக்கோட்டையை.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல தன்னாரே.
சரி, இது என்ன ஆட்டா? அடுத்து எங்க போகணும் தெரியுமா? சிலம்பு சுத்தம்.
ஆமா ஆமா ஆமா.
சிலம்பு சுத்தம் இல்ல.
ஒரு முக்கியமான விஷயம், சிலம்பு சுத்தினாதான் இந்த ஊர்ல காசு கொடுப்பா.
என்ன விஷயம்? எவ்வளவு தருவாங்க?
1000 பொற்காசு.
1000 பொற்காசுக்காக நான் சுத்த மாட்டேன்.
என்னடா தங்க காசு? 1000 தங்க எவ்வளவு தெரியுமாடா?
தங்க காசா? எவ்வளவு?
அது ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு சேரும்டா.
அப்புறம் நான் சுத்துறேன்டா.
சுத்துறியா? கீழே போ, நான் போறேன். நீ சுத்துற சுத்துற 3 4 சேரு பறக்கணும், வடக்கே தைக்கணும்.
போட்டா பிடிப்பியா? தள்ளி உட்காருங்கம்மா. நேற்று போன ஊர்ல இப்படிதான் வெள்ளச்சாமி கம்பு சுத்தினாரு. நேற்று போன ஊர்ல ஆயாவுக்கு மண்டையில் அடி, நம்ம ஊர்ல ஆயாவுக்கு புடனில அடி. கொஞ்சம் தள்ளி உட்காரு. கை தட்டினா தம்பிக்கு மட்டும் நன்றி. பொட்டு வச்ச தங்க கூடும் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுத்து வரும் புராண
தங்க குடம் ஒரு கனி மகுடம்.
உத்தமரு ரொம்ப உசந்தவர் பெற்றவர் பாவந்தவர்
ரொம்ப உசந்தவரு, பொண்ண பெற்றவரு ரொம்ப பெரியவரு.
பெற்றவக செஞ்ச புண்ணியம் இந்த பிள்ளைகளை வந்து
பெற்றவங்க செஞ்ச புண்ணியம் தான் இந்த பிள்ளைகளை வந்து.
இந்தா இப்ப
எனக்கு வார்த்தை அறியதானே?
நம்ம ஆட்டுக்கெல்லாம் காசு தர சொல்லி அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆமா, 1000 பொற்காசு தாரேட்டாங்க.
என்ன சொல்ற? தரட்டையா?
வர சொல்லி போன் பண்ணிட்டாங்க.
எந்த நம்பர் இருந்து போன் பண்ணாங்க?
ஏதாவது 108 போன் நம்பர்ல
ஏர்டெல் ஜியோ?
ஓட போனோம்.
கடைசி நம்பர் என்ன?
கடைசி நம்பர் பாத்தியாடா? 77.
77. சரி, நான் என் வெள்ளையமலை பார்க்க போறேன்.
நான் என் நொல்லைய மேல பார்க்க போறேன்.
டேய், நான் என் வெள்ளையமலை பார்க்க போறேன்னு போட்டா போட்டா.
பாரு, அது கிளவி வேண்டாம்.